சமீபத்தில் ஒரு 50 வயது பெண் வந்து எனக்கு 10 வருஷமாக சுகர் இருக்குது டாக்டர், இப்போவே கால் பாதம் எல்லாமே வந்து மரத்து போகுது, சின்ன சின்ன ஊசி குத்துற மாதிரிலாம் இருக்குது. என்னோட அம்மாவுக்கும் சர்க்கரை வியாதி இருந்தது, அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் வந்து தான் இறந்தாங்க. அந்த சர்க்கரையோட பக்க விளைவுகள் வராமல் தடுக்கணும்னா நான் என்னென்னலாம் வந்து ஃபாலோ பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த 6 மூலிகைகள் தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். அது என்னென்ன மூலிகை அப்படின்னா கடுக்காய், நெல்லிக்காய், சீந்தில், வெந்தயம், மஞ்சள், நாவல் கொட்டை. இந்த மூலிகைகளை வந்து தொடர்ந்து உங்கள் உணவில் சேர்த்துக்கும் பொழுது உங்களுக்கு சர்க்கரையோட பக்க விளைவுகள் வராமல் தடுக்கலாம். கடுக்காய் அப்படிங்கிறது வந்து Advanced glycation end products வராமல் நமக்கு தடுக்கும். அதன் மூலமாக நம்ம சர்க்கரையோட பக்க விளைவுகள் வராமல் தடுக்கலாம். நெல்லிக்காயில் அதிகமான அளவு வைட்டமின் சி இருக்குது, அது பீட்டா செல்ஸை வந்து பாதுகாக்கும். நாவல் கொட்டை அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இன்சுலின் எப்படி செயல்படுமோ அதே மாதிரி செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். வெந்தயம் அப்படிங்கிறது 4 ஹைட்ராக்சி ஐசோலூஷன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வேதிப்பொருள் வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக வந்து அப்சர்வ் ஆகிறது வந்து குறைக்குது. அதன் மூலமாக சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். சீனில் அப்படிங்கிறது கல்லீரலை பாதுகாக்கக்கூடியது, இம்யூன் சிஸ்டத்தை வந்து ரெகுலேட் பண்ணுறது மூலமாக சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். ஸோ மஞ்சள் அப்படிங்கிறது இந்த டயபெட்டிக்கோட பக்க விளைவுகளை வந்து வராமல் தடுக்கும். இந்த மூலிகைகள்லாம் தொடர்ந்து நம்ம உணவில் சேர்த்துக்கும் பொழுது சர்க்கரை நோய் வராமல் நம்ம வந்து தடுத்துக்கலாம். வந்தாலும் அதனுடைய பக்க விளைவுகள் நமக்கு வராமல் வந்து தடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நான் டெய்லி எடுத்துக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க மெக்னில் கேப்சூல்ஸை வந்து நம்ம பயன்படுத்தும் போது சர்க்கரையோட பக்க விளைவுகள் வராமல் தடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.